Hi students, welcome to Chennai I A S Academy. இப்போ நோட்டிஃபிகேஷன் சொன்ன தேதியில் சொன்ன டைமிங்கில் கரெக்டாக வெளி வந்து விட்டது. என்ன ஒரு சின்ன வருத்தம்னா, வேகன்சி நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு பெரிய அளவுக்கு இல்லை. நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு, ஓகேங்களா? அது ஒரு செய்தி, ஓகேங்களா? எனவே நோட்டிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் ஃபுல் டீட்டெயில் சொல்கிறேன். நம்மளுடைய Telegram சேனலில் இந்த நோட்டிஃபிகேஷனை ஷேர் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. இன்றைக்கி நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. எக்ஸாம் டேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்துக்கிட்டிங்கன்னா பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நடக்குது, ஜூலை மாதம். லாஸ்ட் டேட் அப்ளை பண்ணுறதுக்கு இருபத்தி ஒம்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, சரிங்களா? மேற்படி நோட்டிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் எக்ஸாம் எதுவும் மாறலை. வேகன்சியை பொறுத்த வரைக்கும் விஏஓக்கு இரநூத்தி பதினஞ்சு வேகன்சி, ஜேஏக்கு ஆயிரத்தி அறநூற்றி இருபத்தி ஒரு வேகன்சி, மேற்படி ஜேஏ மீதி எல்லா டிபார்ட்மெண்ட்டும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வருவாய் ஆய்வாளருக்கு இரநூத்தி முப்பத்தொம்போது வேகன்சி, டைப்பிங்க்கு ஆயிரத்தி நூறு வேகன்சி, ஓகேங்களா? மொத்தமாக பார்த்துக்கிட்டிங்கன்னா வனக்காப்பாளர் வனக்காவலர் எல்லாம் சேர்த்து மொத்தமாக பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு வேகன்சி தான், ஓகேங்களா? இப்போ நியர் டு நாலாயிரம் வேகன்சி. இது வேகன்சி இதோட நின்று விடாது, திருப்பியும் சொல்கிறேன், கம்பல்சரி இந்த வேகன்சி உயரதான் செய்யும், சரிங்களா? ரைட். அடுத்து வயது, குறைந்தபட்ச வயதை பொறுத்த வரைக்கும் விஏஓக்கு இருபத்தி ஒன்று, மீதி எல்லாத்துக்குமே பதினெட்டு, ஒரு சில போஸ்டிங்கள் தான் இருபத்தி ஒன்று, சரிங்களா? ஏஜ் குறைந்தபட்ச ஏஜ், அதிகபட்ச ஏஜ் அதிலே கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? முப்பத்தி ரெண்டு. அதில் கம்யூனிட்டி வைஸ் வந்து மாற்றம் ஏற்படும், ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொன்றுத்துக்கும் குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க, தனித்தனியாக கொடுத்துருக்காங்க, பிடிஎஃப் பார்த்துக்கோங்க. எக்ஸாம் டேட்டு சொல்லிட்டேன், எக்ஸாம் பேட்டர்ன் ஆல்ரெடி சொன்னது தான். இதுதான் பார்த்திங்கன்னா வன காப்ப ஃபாரஸ்ட் கார்டுக்கெல்லாம் ஹைட்டு, ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா எக்ஸாம் பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் அதே தான், நூறு கொஷின் தமிழ், எழுபத்தஞ்சு கொஷின் ஜிஎஸ், இருபத்தஞ்சி கொஷின் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேக்ஸ் இருக்க போகுது. ஓகே, எல்லாமே அதுதான். சீக்கிரமாக அப்ளை பண்ணுங்கள். நம்மளுடைய நம்மளுடைய அகாடமிலையும் வர வாரத்திலிருந்து வகுப்புகள் ஸ்டார்ட் ஆகுது, ஓகேங்களா? வர சண்டேலேருந்து ஃப்ரீ டெமோ கிளாஸஸ் ஸ்டார்ட் ஆகுது, சரிங்களா? வர்றவங்க நம்மளுடைய அகாடமி அட்ரஸ் கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? Thank you.